பல மாவட்டங்கள்ல Bussy anand பொதுச் செயலாளருக்கு எதிரான கருத்துக்களை வந்து ஓப்பனா பதிவு செஞ்சுட்டாங்க.
ம், ம்.
வீடியோ பதிவுலாம் செய்திருக்கிறார்கள்.
ஓ.
கட்சிக்குள்ள சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
அதையும் சரி பண்ணுவதற்காக கூப்பிடாது, தாராளமா கூப்பிடட்டும்.
இந்த ஆறுதல் சொன்ன நிகழ்ச்சியோட இன்னைக்கு அரசியல் களத்துல இறங்கியிருக்காரு இல்லையா? ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. பயிர்கள் வந்து நாசமா போயிருக்கிறது, முளைத்துக் கொண்டிருக்கிறது. முளைப்பது பயிர்கள் மட்டுமல்ல, திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பு முளைத்துக் கொண்டிருக்கிறது. வெகு சீக்கிரமே திமுக ஆட்சி விட்டு போகும்னு ஒரு கடுமையான அறிக்கை விட்டிருக்காரு Vijay. எப்படி பாக்குறீங்க?
உயிரையே நீ மயிராக வைத்தவன். நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு, அதை ஒரு துச்சமா வைத்து என்னடா உயிராவது மயிராவது என்று சென்னைக்கு ஓடினவரே இன்றைக்கு பயிரை பத்தி பேசியிருக்கிறார். வேற என்னங்க இது, என்னமோ வாடிய பயிரை வந்து பார்த்து ஒரு வாடி முகம்லாம் வந்து இதாகி சோகத்துல உந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு.
ம்.
ஒரு ஆள் திருப்பி கொடுத்திருக்காங்க, காசு எனக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
அவங்கள பாராட்டப்பட வேண்டும். இந்த சுயநல உலகத்துல நீ பண்ணது தப்பு, நாங்கள் உயிரை இழந்திருக்கிறோம், உன் பிச்சை காசு எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு இருக்குது பாருங்க.
ம், ம்.
இருபது லட்ச ரூபா வேண்டாண்டா உன் பிச்சை காசு தூக்கி எரிஞ்சிருக்காங்க பாருங்க. அதுதான் வீர தமிழச்சி.
ம், ம். சில பேர் வந்து உங்க திருவாரூர் வந்தவங்க ஒரு பெரியவர் ஒரு ஒரு அம்மாலாம் சொல்றாங்கல்ல, அவரோட முகமே மாறி போச்சு, கதறி அழுது என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் இப்ப நாலு பேருமே என் காலில் விழுந்தாங்க, கதறி அழுதாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல அவங்க.
கண்டிப்பா விழுந்திருப்பார். நான் அதுல எல்லாம் மாட்டுக்க சொல்லல, விழுந்திருப்பார்.
நாங்கள் எட்டு பேரும் போனோம். எட்டு பேர்த்து காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்டார். கையெடுத்து கும்பிட்டுட்டு ரொம்ப அழுதுட்டார். நாங்கள் கூட தெம்பா இருக்கோம், அவர் ரொம்ப இழைச்சு போய் தான் இருக்கார்.
அப்படின்னு காலில் விழுந்தாரு. ரொம்ப இழைச்சிட்டாரு.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற அரசியல் ஆளுமை விடுதலை சிறுத்தை கட்சியின் மிக முக்கியமான பொறுப்பாளர் வழக்கறிஞர் திரு காயல் அம்சேக் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Vijay மேற்று தான் என்னதான் இருந்தாலும் தொடர்ந்து பேசும் பொருளாக நேற்று வந்து நாற்பத்தோரு குடும்பத்தையும் அதுல வந்து முப்பத்தி ஏழு பேர் தான் போனா சொல்றாங்க, கூப்பிட்டு ஆறுதல் சொல்லியிருக்கிறார். கையில் காலில் விழுந்து கதறி அழுதாருன்னா நியூஸ் வருது. ஆனா எந்த வீடியோக்களையும் காணோம். இதை முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
கால்ல விழுந்து அழுத வீடியோக்களை காணோம்னு ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஆனா சில வீடியோக்கள் வந்துச்சே.
ம்.
என் மகனை வந்து எத்தனை தடவை நரபலி கொடுக்க ரெடியா இருக்கும்.
என்ன வீடியோ?
இந்த மகன் போனா இன்னும் ரெண்டு மகன் இருக்கிறாங்க.
ம்.
எனக்கு Vijay தான் மகன்.
ம், ம். ம், ம், ம்.
எப்படிப்பட்ட சமூகத்தை உருவாக்கி வச்சிருக்காரு. இதுவரை தொண்டர்கள். இன்னொருத்த ஒரு காமெடியா போட்டிருக்காப்புல, என் மகன் போனா போ போயிட்டு போறேன், அடுத்த எங்க நீங்க வந்து பிரச்சாரத்துக்கு வருவீங்க Vijay அவர்களே, என் புருஷனையும் சேர்த்து அனுப்பி வைக்கிறேன் இப்படி. அப்ப இது இப்ப இப்படிப்பட்ட சமூகத்தை தான் வந்து கட்டமைக்கிறாரா Vijay?
ம், ம்.
இப்ப என்ன பிரச்சனை? கரூர் வந்து மோசமான நகரமா சித்தரிச்சாச்சு. கரூர் மக்கள்லாம் வந்து என்னமோ பெரிய ஒரு கொலகார பாயில் மாதிரியும், இவர் வந்தா கடிச்சு குதறிடுற மாதிரி அப்படி ஒண்ணு பண்ணி அப்படி ஒரு சித்த சித்தரிப்பு. அது மட்டும் இல்லாம என்னன்னு பார்த்தோம்னா, ஆஹ் காவல்துறை, உளவுத்துறை, தமிழக அரசு எல்லாமே வந்து இவர் ஏதோ அமுக்கிற மாதிரியும் கரூருக்குள்ளே போக முடியாம தடை செய்யற மாதிரி இப்படி எல்லாம் வந்து பில்டப் பார்த்தாச்சு. அதை பில்டப் பண்ணி காமிச்சாச்சு. அதை கடைசி வரைக்கும் கிளைமாக்ஸ் வரைக்கும் மெயின்டைன் பண்ணுவோம் சொல்லி முதல் கட்டமா எப்படி பார்க்க, முதல் கட்டம் இல்ல, எல்லா கட்டமும் வந்து அவருக்கு வந்து மோசமா தான் ஆகுது. முதலமைச்சர் இன்னைக்கு எந்த ஃபோர் ஸ்டார் அந்த அந்த அரங்கத்துல பேசிக் கொண்டிருக்கிறாரோ அதே அரங்கத்தை குறிப்பாத்து என்ன செய்றாங்க, மெரிடியன் ஹோட்டல்ல போய் புக் பண்றாங்க.
ம். ம்.
ஏன்? சிஎம் உடைய புரோட்டோகால்ல ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு சொன்னால் அங்க இருக்கக்குள்ள எஸ்ஐ டிபார்ட்மெண்ட் எல்லாமே என்ன செய்வாங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே பாதுகாப்பு அம்சம் கருதி வந்து என்ன செய்வாங்க, அதுக்கு அந்த உள்ள போயிடுவாங்க, அந்த லொகேஷனுக்கு ஷிஃப்ட் ஆயிடுவாங்க.
ம்.
அதான் முதலமைச்சருடைய பாதுகாப்பு புரோட்டோகால். அப்படிப்பட்ட இடத்துல ஒரு மீட்டிங் நடத்தி இது போல இரு நிவாரண நிதி வழங்குறேன், இருபது லட்சம் நான் கொடுக்குறேன் அப்படின்னு Vijay சொல்லி, ஒருவேளை இதை வந்து அந்த புரோட்டோகால்ல தடுத்திருந்தால் அல்லது சம்பந்தப்பட்ட அந்த தனியார் விடுதி வந்து முடியாதுங்க, நாளைக்கு சிஎம் ப்ரோக்ராம்ங்க அப்படின்னு சொல்லி அனுமதி அளிக்காம கொடுத்திருந்தா, அனுமதி கொடுக்காம வந்து ரத்து பண்ணியிருந்தால் என்ன சொல்லியிருப்பாங்க? பார்த்தீர்களா, இருபது லட்சம் ரூபாய் நிதியை கூட கொடுக்கிறதுக்கு ஸ்டாலின் தடை செய்கிறார், எப்படிப்பட்ட வந்து ஒரு வக்கர புத்தி கொண்ட திமுக அரசு அப்படின்னு எழுதியிருப்பாரு.
ம்.
அப்படி எழுத வழி இல்லாத காரணத்தால திமுக அவங்க தாராளம் அனுமதிங்க, மக்களுக்கு போய் காசு போய் சேரட்டும், அவர் தானே குற்றவாளி.
ம். ம்.
அதுல முழுக்க முழு குற்றவாளி யார்?
ம். ம்.
நாற்பத்தி ஒன்பது பேர் காவு கொடுத்த முதல் குற்றவாளி வந்து Vijay தானே. அந்த காசாவது அவர் அடிச்சு வச்சிருக்கிற காசாவது போகட்டும் என்ற அடிப்படையில அனுமதி கொடுத்தாங்க. தன்னுடைய புரோட்டோகாலை மீறி தான் அனுமதி கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு சிஎம் வந்து அந்த அதே விடியல பேசுறார்.
இல்ல, இன்னைக்கு சில பேர் வந்து உங்க திருவாரூர் வந்தவங்க ஒரு பெரியவர் ஒரு ஒரு அம்மாலாம் சொல்றாங்கல்ல, அவரோட முகமே மாறி போச்சு, கதறி அழுது என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் இப்ப இருக்காங்க, நாலு பேருமே என் காலில் விழுந்தாங்க, கதறி அழுதாங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல அவங்க.
கண்டிப்பா விழுந்திருப்பார், நான் அதுல எல்லாம் மாட்டுக்க சொல்லல, விழுந்திருப்பார், விழுந்துதான் ஆக வேண்டும்.
ஆ.
அப்படி விழுந்தார்தான் அது Vijay சிறந்த நடிகர், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஈக்குவலாக பேசப்பட்ட நடிகர் Vijay.
ம்.
அப்ப இதை கூட செய்யவில்லை என்று சொன்னால் எப்படி நடிகரை ஏற்றுக்கொள்றது? கண்டிப்பா செஞ்சிருக்க வேண்டுமே. செய்யாமல் இருந்தால்தான் வந்து நம்ம வந்து ஆச்சரியமாக நீங்க பார்க்க வேண்டும். சோ இந்த மாதிரி திமுகவை அரசை எதிர்த்து கண்டன குரலாக பதிவு செய்ய முடியாமல் போன காரணத்தால் அப்ப இந்த மாதிரியான வந்து ஒரு குறுக்கு புத்தியில தான் கடைசி வரைக்கும் திருந்த மாட்டோம்.
ஆ.
ம், ம், ம்.
நாய் வாலை நிமித்த முடியாது, விஜயை திருத்த முடியாது. இப்படிதான் சொல்ல வேண்டியிருக்கிறது.
இல்ல நீங்க நீங்க அப்படி வந்து சொல்ல முடியுமா? ஏன்னா வந்து ஒரு குடும்பம் மட்டும் பார்த்தா கணவனை இழந்த அந்த மனைவியானவங்க என்ன சொல்றாங்கன்னா, இருபது லட்சம் ரூபாயும் திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. எங்களை இங்க வந்து பார்ப்பதுதான் மரியாதைன்னு அனுப்பிச்சிருக்காங்க இல்லையா? இப்ப இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சோத்துல உப்பு போட்டு சாப்பிடுறவங்களா இருக்குவாங்க.
ம்.
நான் அதுக்காக மற்ற குடும்பத்தை போனவங்களை நான் கொச்சைப்படுத்தவில்லை. சரி, கிடைக்கிறது பிள்ளைகள் தான் இழந்து விட்டோம், உயிரை தான் இழந்து விட்டோம், அவங்களையாவது நம்ம வந்து அவங்க தரக்கூடிய காசையாவது வாங்கிட்டு போவோம் என்று போயிருக்கிறார்கள்.
ம்.
அதனால போனவங்களை நம்ம குறை சொல்லவில்லை. ஏன்னா அவங்க உயிரையே வந்து இழந்திருக்காங்க. இருபது லட்சம் இல்லை, அவர் இருபது கோடி கொடுத்தாலும் வந்து தகும் அதுக்கு. ஆனால் சில ஆட்கள் போகவில்லை. ஒரு ஆள் திருப்பி கொடுத்திருக்காங்க, காசு எனக்கு வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா.
அவங்கள பாராட்டப்பட வேண்டும். இந்த சுயநல உலகத்துல நீ பண்ணது தப்பு, நாங்கள் உயிரை இழந்திருக்கிறோம், உன் பிச்சை காசு எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு இருக்குது பாருங்க.
ம், ம்.
அப்ப அந்த மக்களும் கரூர்ல இருக்கிறாங்க பாருங்க.
ம், ம்.
பாராட்ட பாராட்டப்பட வேண்டிய அவங்க. இருபது லட்சம் ரூபாய் வாங்க போனதை விட இருபது லட்சம் ரூபாய் வேண்டாண்டா அவன் பிச்சை காசு தூக்கி எரிஞ்சிருக்காங்க பாருங்க.
ம்.
அதுதான் வீர தமிழச்சி.
ம், ம்.
உண்மையிலேயே பாராட்டுறோம், போட்டுறோம்.
ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து வழக்கம் போல் நேத்து அந்த அந்த ஆறுதல் சொன்ன நிகழ்ச்சியோட இன்னைக்கு அரசியல் களத்துல இறங்கியிருக்காரு இல்லையா? ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிட்டிருக்காரு. பயிர்கள் வந்து நாசமா போயிருக்கிறது, முளைத்துக் கொண்டிருக்கிறது. முளைப்பது பயிர்கள் மட்டுமல்ல, திமுகவுக்கு எதிரான எதிர்ப்பு முளைத்துக் கொண்டிருக்கிறது. வெகு சீக்கிரமே திமுக ஆட்சி விட்டு போகும்னு ஒரு கடுமையான அறிக்கை விட்டிருக்காரு Vijay. எப்படி பாக்குறீங்க?
நீ பயிறு நாசமா போறது இருக்கட்டுங்க. பயிர் வந்து எல்லா ஆட்சி காலத்திலயும் மழை பெய்கிறது.
ம்.
அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், பயிர் கடன்கள் நிறைய பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. அதை நம்ம சப்ப கட்டி கட்டி பூச முடியவில்லை. இதை சொல்வதற்கு விஜய்க்கு தார்மீக உரிமை இருக்கா? நீ பயிர் நாசமா போயிட்டு நெல்லுலாம் நாசமா போயிட்டு இருக்கிறியா, நீ மக்களை நாசமாக்கிட்டு இருக்கிறீங்க.
ம்.
ஒரு தற்குறியான மிகப்பெரிய இளையர் சமுதாயத்தையே வந்து பதறாக்கிட்டு இருக்கிறீங்களே. நெல் மணி பதறா போய்கிட்டு இருக்கு, நெல் மணி வேஸ்டா போயிட்டு இருக்குன்னா இங்க வந்து கண்மணிகளாக இருக்கக்கூடிய இளைஞர் சமூகத்தை நாசமாக்கிட்டு இருக்குது யாரு? விஜயா இல்லையா? இன்றைக்கு நெல் பயிரை பத்தியா அவர் வந்து செயல்படணும்.
ம்.
இன்றைக்கு நெல் பயிரை பத்தி அவர் சொல்லுவோம், எதை சொல்லியிருக்க வேண்டும்? இன்றைக்கு ஒன்றிய சர்க்காருடைய பாஜகவுடைய அழுத்தத்தின் காரணமாக தமிழ்நாட்டுக்கும் பீகாரை போல எஸ் ஐ ஆர் கொண்டு வருவோம், வாக்காளர் பட்டியல திருத்தத்துக்கு பண்ணுவோம்னு சொல்லி அறிக்கை விடுறாங்க.
ஆமா.
யாரு? ஆஹ் தேர்தல் கமிஷன், இந்திய ஒன்றிய தேர்தல் கமிஷன் வந்து அறிக்கை விட்டுருக்கா இல்லையா? அந்த அறிக்கைக்குள்ள நீங்க பதில் சொல்லியிருக்க வேண்டும்.
ஆமா.
நீங்க எங்களை வந்து பீகாரா மாத்த பாக்குறியா? பீகார்ல செஞ்ச அறுபத்தஞ்சு லட்சம் பேரை நீக்கிற மாதிரி எங்க தமிழ்நாட்டிலையும் நீ வந்து என்ன பண்ற, கையால பாக்குறியா? ஒட்டு மொத்தமா நாங்க என்ன செய்வோம், எங்களுடைய கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவை உன்னை வீழ்த்துவோம் இப்படி சொல்லியிருந்தா Vijay கொஞ்சம் தெரிஞ்சிருக்கிறாரு.
ம்.
கரூர் சம்பவத்துக்கு பிறகு கொஞ்சம் ஒரு பாடம் படிச்சிருக்காருன்னா திரும்பவும் அதே திமுகவை ஆட்சியை விட்டு அகற்றுவோம், நெல் பயிர்கள் சேதமாயிருக்கிறது, நெல் பயிர் சேதமாகி என்ன தீர்வு சொல்ற? நெல் பயிர்கள் வந்து என்ன இது இது தீர்வாது, தீர்வை சொல்ல வேண்டும்.
மீண்டும் இருக்கே. மீண்டும் ஒரு நீண்ட அறிக்கை விட்டிருக்காரு. அந்த அறிக்கை முழுமையா வாசிச்சிருப்பீங்களா? அறிக்கையில எதிர் எதிர்க்கிற விஷயங்கள் என்ன?
இந்த அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, நெல் மணிகளையே பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு இந்த அரசுக்கு வந்து என்ன இல்லையா, ஆஹ் வந்து புத்தி இல்லை, அந்த அரசுக்கு அறிவு இல்லை, இந்த அரசுக்கு வந்து எந்த விதமான அக்கறையும் இல்லைன்னு சொல்கிறார்கள். இது யாரு சொல்லணும்? விவசாயி சொல்ல வேண்டும். ஓ ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல உட்கார்ந்துட்டு நடிகர் நடிகைகளோடு இருக்கக்கூடிய விஜய்க்கு நெல் பயிர் தெரியுமா? வயக்காட்டு பக்கம் போயிருக்காரா? வயல்வெளி பக்கம் போயிருக்காரா? விவசாயிகள் வந்து இதை சொல்ல வேண்டும் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்குள்ள அமைச்சர் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த அமைச்சர் ஃபீல்ட்ல நிக்கிறாங்க. முதலமை துணை முதலமைச்சர் வயல்ல போய் நிக்கிறாரு நைட்டு இருபது பதினொரு மணிக்கு. அந்த செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்ட பிறகு அங்க வந்த உபரி நீர் வந்து சில வயல்வெளியில உள்ள போயிருக்கிறது.
ம்.
அதை பார்ப்பதற்காக யாரு செல்ற அமைச்சர்கள் செல்கிறார்கள், துறை சார்ந்த நிர்வாகிகள் இருக்கிறார்கள். அவர்கள்லாம் வந்து இதை பூசி மழை அப்ப இப்படி ஆகி போயிடுச்சு, அடுத்த கட்டம் இதை பண்ணுவோம், விவசாயிகளுடைய கண்ணீர் துடைக்கிறதுக்கு வேலையை பார்ப்போம். இது வந்து காலங்காலமா இருக்கக்கூடிய விஷயம், அது தீர்க்கப்பட வேண்டும், அது மாற்று கருத்து அல்ல. Vijay சொல்வதற்கு என்ன உரிமை இருக்கு? கேட்டேன். என்னைக்கு போனாரா? ஒரு ஃபீல்டுக்கு போனாரா? ஃபீல்டுக்கு போய் நின்று ஆமா இது நெல் பயிர் சேதமாகி விட்டதுன்னு விவசாயியோட கருத்து கருப்பு கேட்டாரா? குறைகளை கண்டறிந்தாரா? ஒண்ணுமே இல்லையே. பெரிய அளவுக்கு ஒண்ணு பாதிப்புலாம் ஒண்ணும் இல்லைங்க. இந்த மழையின் காரணமாக அதீத கனமழை பொழியும் போது வயல்வெளிகள்ல அந்த மாதிரி நிறைந்து விடும்.
ம்.
அப்ப அதுக்கு என்ன செய்வாங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து அது கஷ்டமா தான் இருக்கும். அதற்கு பிறகு என்ன செய்வாங்க, விவசாயம் பண்ணவங்களுக்கு இந்த என்ன வழிமுறைன்னு தெரியும். அந்த உபரி நீரை திறந்து விடும்போது அந்த பாத்தியை நீக்கிவிட்டு தண்ணியை வெளியேற்றி விடுவார்கள். இது காலங்காலம் நடக்கக்கூடிய விஷயம்தான். அறுவடையா இருக்கும்போது இந்த மாதிரி அதீத மழை பொழிவு ஏற்பட்டால் அது வந்து என்ன செய்யும், வந்து நீங்க பயிர்கள் சேதமாக தான் செய்யும். இது யாரை குறை சொல்லணும்? வர்ண பகவானுக்கு எதிராக கண்டன தீர்மானம் விட்ட வேண்டும். வர்ண பகவானே உன்னை வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்லி நீ வந்து சொல்ல வேண்டிய அறிக்கை விட வேண்டிய Vijay யாரை நோக்கி அறிக்கை விடுற?
ம்.
ஸ்டாலின் தூக்கி எறிவோங்கிறாரு. ஸ்டாலினா மழை பெய்ய சொன்னாரு.
ம்.
அந்த டேம திறந்தது மட்டும் மேட்டர் இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல்லா மழைங்க.
இல்ல,
திடீரென்று புயல் மழை வரும்போது
பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கணுங்க சொல்றாங்கல்ல, பாதுகாப்பு ஏற்பாடுகள் இருக்கணும், அதுக்கு நெல்மணிகளை காப்பாற்றக்கூடிய குடோன்கள் உருவாக்கப்படணுங்கிறதான கேள்வியா இருக்குது.
நான் என்ன கேட்கிறேன், இந்த மழையை எதிர்பார்த்ததுதான் வந்து குறுவை சாகுபடி நடக்குதுங்க. எங்க தென் தமிழகத்துல இந்த நவம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதத்தில் வரக்கூடிய மழையை எதிர்பார்த்துதான் குறுவை சாகுபடியை செய்யறோம்.
ம்.
இந்த மாதிரி சில டைம்ல வந்து கொட்டி தீர்த்துறோம். என்ன செய்யறது? பாத்திய வெட்டி விட்டு தண்ணியை வெளியே போக வைக்க வேண்டியதான், அடுத்த பயிர் செய்ய வேண்டியதான், இருக்கிற பயிரை காப்பாற்ற வேண்டியதான். இதுதானே மேட்ரு.
ம்.
இதுக்கு நம்ம வந்து பக்காவா இந்த மழையை சேமித்து வைத்து நீங்கள் டேம்ல வந்து இது அரசாங்கத்தை குறை சொல்லலாம். நீங்க மழை நீங்க வந்து இது என்னன்னா மழை பொய்ந்தனால சே வந்திருக்கு சேதம்,
ம். ம்.
நீர் தேக்கத்தை திறந்தால மட்டும் சேதம் இல்லை. அதை புரிந்து கொள்ளாமல் ஆஹ் வந்து நெற்பயிரை வீணாக்கி விட்டார்கள், நெற்பயிரெல்லாம் சேதமாகி விட்டது. இதுல வந்து திமுக அரசு கண்டுகொள்ளவில்லை, வன்மையா கண்டிக்கிறேன்னா இது ஏதாவது அறிக்கை விடணும். என்னம்மா அந்த அறிக்கையில வரக்கூடிய நவம்பர் மாசத்துல ஃபர்ஸ்ட் வாரத்துல பொதுக்குழு நடக்குது, தவேகாவுடைய பொதுக்குழு தாராளமா நடத்துங்க, யாரு வேணாம்னு சொல்லவில்லை.
இப்ப அது ரெண்டு வந்திருக்குல்ல, அது ரெடியா அந்த அறிக்கை வந்திருக்குல்ல.
அதையும் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
ஆமா, அந்த அந்த இந்த அறிக்கையோடு சேர்த்துதான் அதையும் சொல்றாங்க. அதுல வந்து நாங்க வந்து கட்டமைப்ப போறோம், சீர்படுத்த, இதைத்தானே சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன் நீங்க அரசியலுக்கு வந்துட்டீங்க என்னன்னு தெரியல, அதுதான் சொல்ல வரலையே கேக்குறிய.
ஒருவேளை Bussy anand தூக்குறாங்களோ? இல்ல Bussy anand தூக்குறாங்களோ?
புஸ்ஸி ஆனந்தி தூக்குறாங்களா?
சரி, ஏன்னா கடுமையான எதிர்வினை இருக்குது அவங்க கட்சிக்குள்ளேயே.
ஆதவ அப்படிதானே இருக்கு. Bussy anand பொதுச் செயலாளரை எதிர்த்து கண்டன குரல் வலுத்து விட்டது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா நேற்று போய் Bussy anand போய் என்ன பண்றாரு, அந்த அந்த மனுவை வந்து ஏபி மனுவை வந்து என்ன செய்றாரு, ஆன்டிசிபேட்டரி மனுவை வந்து வாபஸ் வாங்குகிறார். அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு, சிபிஐ விசாரணை இருக்கும்போது இந்த இந்த மனு தேவையில்லை.
ம். ம், ம், ம்.
அதாவது பெயில் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டான்னா முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்தான்னா அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டு தாக்கல் செய்த அர்த்தம். இந்த குற்றம் ஒத்து அது ட்ரையல்ல தான் நிரூபிக்கப்படும். இருந்தாலும் வந்து என் மேல எஃப்ஐஆர் இருக்கு, என்னை வந்து போலீஸ் என்னை கைது செய்யணும் பயமா இருக்கு என்ற அடிப்படையில தான் ஏபி போடுறோம்.
ம்.
குற்றவாளியை நிரூபித்த பிறகு நம்ம என்ன செய்யலாம், ஒரு அப்ஸ்டாண்டிங்கா இருக்கக்கூடிய ஏபி போடுவான். இப்ப அதே மாதிரி தான் அப்ஸ்டாண்டிங்காகத்தான் இருக்கிறேன் என்பதை ஒத்துக்கிட்டார் யாரே நீதிமன்றத்துல. இப்ப அந்த மனுவை வந்து வாபஸ் வாங்குறாரு. அதை அந்த தீர்த்து வச்சுட்டு இந்த கோர்ட்டு அதுக்கு என்ன காரணம் சொல்லுவாரு, சிபிஐ விசாரணை.
ம்.
இப்ப திரும்ப வந்து அமர் எஃப்ஐஆர் விழுத சிபிஐ விசாரணைக்குள்ள அவர் உள்ள போகணுமே, விசாரிக்க கூப்பிட்டுருக்காங்களே,
ஆமா, இப்ப திரும்ப நம்ம ஏ ஏ டூவா போட்டிருக்காங்களே அவரை.
போட்டிருக்காங்கல்ல. அப்போ என்னன்னு சொன்னா அப்ப இப்பவும் குற்றவாளி தானே.
ம்.
இதனால ஒருவேளை கட்சி மக்கள்கிட்ட அவங்களுடைய Vijay வந்து அந்த நிர்வாகிகள் என்ன Bussy anand சம்பந்தமாக என்ன கருத்து இருக்குது அப்படின்னு கூட கேட்கக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா சலசலப்பு ஆகிப்பட்டது.
ம்.
பல மாவட்டங்கள்ல Bussy anand பொதுச் செயலாளருக்கு எதிரான கருத்துக்களை வந்து ஓப்பனா பதிவு செஞ்சுட்டாங்க, வீடியோ பதிவுலாம் செய்திருக்கிறார்கள்.
ம், ம். ஓ.
கட்சிக்குள்ள சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது.
ம்.
அதை சரி பண்ணுவதற்காக கூப்பிடாது, தாராளமா கூப்பிடட்டும், அதெல்லாம் நம்ம தவறே கிடையாது.
ம்.
அவங்க உள்கட்சி விவகாரம், அது தலையிட மாட்டோம். உன் கட்சியுடைய மேட்டர்ல பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதான் நம்ம கடையா கத்திக்கிட்டு இருக்கிறோம். நீ கட்சி நடத்துறியா வேற மாதிரி பண்றியா? திமுக அரசு நீ குறை சொல், பிரச்சனை கிடையாது. அது வந்து எதிர்கட்சிகளா இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் குறை சொல்லலாம் செய்வாங்க, அது அப்படிதான் செய்வாங்க. ஒரு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய வந்து ஒரு இதை வந்து குறை சொல்லதான், குறை சொல்வதற்கு ஒரு தகுதியோடும் தீர்க்கமான அறிவோடும் அந்த குறையை சுட்டி காட்ட வேணும்.
ம். ம்.
கரூர் சம்பவம் திமுக செஞ்சாங்க, திமுகவுடைய கூட்டத்துல கரூர் சம்பவம் நடந்துச்சு, திமுக வந்து கூட்டத்துல வந்து மக்கள் உயிரை விட்டார்கள், உன் கூட்டத்துல விட்டுருக்காங்க.
ம்.
நீ உன்னை பார்க்க வந்த மக்கள் அது, உனக்கு பொறுப்பு இல்லை. மக்கள் வந்து துள்ள துடிக்க வந்து செத்து கொண்டிருக்கும் போது ஓடோடு ஓடி போயிட்டா உனக்கு என்ன செய்ய வேண்டும், ஆஹ் முதல்வர் நாற்காலி வேண்டும்.
ம், ம்.
எவ்வளவு பெரிய ஒரு மோசமான நிலைமை. அந்த அளவுக்கு நாங்க முட்டாளா உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எனக்கும் தனிப்பட்ட முறையில Vijayக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. தவெக நாங்க தோழமை கட்சின்னு தான் சொல்லியிருக்கேன் பல விஷயங்கள்ல.
ம், ம்.
ஆரம்ப காலத்துல எங்க தலைவர் கூட வந்து அந்த அளவுக்கு வரவேற்றாரு, Vijay கட்சி ஆரம்பித்திருக்கார் வாழ்த்துக்கள்னு சொன்னாரு.
ம்.
Vijay வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முதலாவது மாநாடு போட போறாரு, மாநாடு வெற்றி அடைய வாழ்த்துக்கள்னு எழுச்சி தமிழர் வாழ்த்து சொன்னாருங்க. மாநாட்டுல வாழ்த்து சொல்லி அனுப்புனா அங்க கருத்தியலும் பேசல கொள்கையும் பேசாம பாசிசம் பாசிசம் என்று சொல்கிறீர்களே திமுக, நீங்க என்ன பாயாசமா என்று கேட்டார்.
ம், ம்.
முடிஞ்சு போச்சா?
அப்ப இவர் கல்லு க-, கருத்தியும் இல்லை, ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லைன்னு தெரிஞ்சு போய்விட்டது. முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் உடைய அஜெண்டால, பாஜகவுடைய அஜெண்டால செயல்படுகிறார்.
ம்.
Vijay மட்டுமல்ல, Vijayக்கு பின்னாடி நின்று செயலக்கூடிய அண்ணாமலையா இருக்கட்டும், எச் ராஜாவா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக மண்ணுல ஒரு மண்ணு கூட ஒட்டாது, உடம்பு ஃபுல்லா எண்ணெயை தேய்ச்சிட்டு அவங்க வந்து என்ன உருண்டாலும் தமிழ்நாட்டை ஒண்ணும் புடுங்க முடியாது என்பதுதான் தெளிவா சொல்லிக்கிறோம்.
இல்ல சார், இப்ப அதை தாண்டி எல்லாமே வந்து மெயின்ஸ்ட்ரீம் மீடியா இருக்கிறத கூட உள்ள நடந்ததெல்லாம் ஓரளவு கதறி அழுதார்கள், மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்றாங்க, வந்தவங்களும் சொல்றாங்க. அப்ப அவர் மேல அனுதாபம் ஏற்படுறது போய்த்தானே உடனே இப்ப அரசியல்லையும் கொஞ்சம் ஓடி ஒளியாம களத்துக்கு கொண்டால அறிக்கையெல்லாம் விட ஆரம்பிச்சார்ல இப்ப.
என்னன்னா அவர் வந்து எல்லாரும் ஒப்பறை விடுறாங்கல்ல, கரூரை பத்தி தான் பேசணும், ஏன் பயிரை பத்தி பேசுற, மலையை பத்தி பேசுற, நெல்மலையை பத்தி பேசுற?
ஆமா.
இவர முல்லைக்கு தேர் கொடுத்த பாரியா இவரு? அல்லது வாடிய போ வாடிய பயிரை காணும் போதெல்லாம் வாடிய வள்ளலாரா, வள்ளலாருடைய பரம்பரையா?
ம். என்ன சொல்றீங்க?
வேற என்னங்க இது? என்னமோ வாடிய பயிரை வந்து பார்த்து ஒரு வாடி முகம்லாம் வந்து இதாகி சோகத்துல உந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு.
ம்.
எங்களுக்கு தெரியாதா என் அப்பன் குதிரைக்கள் இல்லைன்னு? என்னமோ இவரு வள்ளலாருடைய பரம்பரை மாதிரியும் வாடிய பயிரை காந்து பயங்கர வாடின மாதிரியும் வந்து இந்த பில்டப் பண்றதுன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ரொம்ப பழசு.
ம்.
சொல்ல போனா வள்ளலாரா இழுத்து பேசின ஆர் என் ரவிய வந்து முத்த சந்துல மூத்திர சந்துல கொண்டு நிப்பாட்டிட்டாங்க. இது போன ஊடக விவாதங்கள்ல ஆர் என் ரவி வள்ளலார் இழுத்து பேசும்போது என்னாச்சு?
ம்.
அதுக்கு அதுதான் வள்ளலார இழுத்து நீங்க வாடிய பயிரை வந்து காய்ச்சி நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஒரு அரசியல் பண்ண முடியாது. வள்ளலாரை வைத்து அரசியல் பண்ண முடியாது. வாடிய பயிரை வைத்து தமிழ்நாட்டை யாரும் அரசியல் பண்ண முடியாது என்பதுதான் கள நிலவரம். அதை நம்ம தெளிவாக சுட்டி காட்டுறோம். நான் ஒரே ஒரு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உயிரையே நீ மயிராக வைத்தவன், நாற்பத்தோரு உயிர் போயிருக்கு, அதை ஒரு துச்சமா வைத்து என்னடா உயிராவது மயிராவது என்று சென்னைக்கு ஓடினவரே இன்றைக்கு பயிரை பத்தி பேசியிருக்கிறார். வாகன வந்து மழையில் நனையக்கூடிய நெற்பயிரை பத்தி பேசியிருக்கிறான்னு சொன்னால் நீ உயிரையே மயிரா மதிச்சவரு, பயிரை பத்தி எதையா நீ பேசிட்டு இருக்கிற என்றுதான் மக்கள் கருதி கொள்வார்கள்.
ஓகே, இது வந்து வெறும் அதாவது என்னன்னா ஒரு அரசியல் சார்ந்த நிகழ்வு மட்டும் இல்லாமல் அரசுக்குள்ள பல்வேறு பகடிகள் வரவங்க ஒரு மாதிரி சொல்றாங்க, மீடியா ஒரு மாதிரி சொல்றது, அதே மாதிரி இருபது லட்சத்தை ஒரு நபரை திரும்ப அனுப்பிச்சிருக்கார். ஆக ஒரு குழப்பமான சூழல் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு உங்களை விமர்சனம் அப்படியே பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்தை நேரம் ஒதுக்கி மாட்டேன் சார்.
நன்றி.